Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, டாக்டர்ஸ்லாம் வெளியே வந்துட்டு என்ன அதிசயம் தெரியவே இல்லை, உங்கள் பேத்தி கண் முழிச்சிட்டா, இனி எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நீங்கள் எல்லாருமே உள்ளே போய் பாருங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரத்னம், மரகதம், மணி எல்லாருமே பார்த்தீங்கன்னா உள்ளே போய் குழந்தைய பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. சிஸ்டர் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எல்லாருமே வெளியே போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் வெளியே வந்தோடனே இன்ஸ்பெக்டர் ரத்னம் கிட்ட, அதான் குழந்தைக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சுல, இனிமேல் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இந்த கேஸை வாபஸ் வாங்கிடுங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ரத்னம், நான் என்ன கேஸ் கொடுத்தனோ அதே கேஸ் தான், இவங்க எல்லாரையுமே பிடிச்சி உள்ளே போடுங்க, என்னோட பேத்திக்கு மட்டும் எதனா ஆயிருந்தா என்ன ஆயிருக்கோ சொல்லுங்க, நான் என் பேத்தி அந்த நிலைமையில பார்த்தப்ப எனக்கு உயிரே இல்லை, நாங்கள் மட்டும் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்க்கலனா இன்னொரு என் பேத்தியோட நிலைமை என்ன ஆயிருக்கும் சொல்லுங்க அப்படின்னாங்க. அதை கேட்ட இன்ஸ்பெக்டர் அறிவு பார்த்துட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் வேறு பெரிய இடம் சொல்கிறீங்க, நான் இவங்களுக்காகலாம் பேச முடியாது, நீங்கள் வேணா உங்களுக்காக பேசுங்க அப்படின்வாங்க. அப்போ மணி வந்துட்டு, நான் வந்து காஞ்சிபுரமில் தான் வந்து கான்ஸ்டபிளாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், நான் எங்கள் மாமனார்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்வாங்க. சரி எல்லாம் பேசி நீங்களே ஒரு முடிவெடுங்கன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரும் அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ ஹரி வந்து ரத்னம் கிட்ட ஏதோ தெரியாமல் நடந்துச்சு அப்படின்வாங்க. அப்போது சாரதா வந்துட்டு, என்னை மன்னிச்சிடுங்க சம்மந்தி, ஏதோ தெரியாமல் நடந்துடுச்சு, எங்களுக்கு அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை, அதனால தான் இதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஸ்வேதாவும், சாரி அங்கிள், என்னால் தான் இந்த மாதிரி நடந்துடுச்சு, நான் குழந்தைய கீழே விழுந்ததும் அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு, ஹாஸ்பிட்டல் கொண்டு போகலான்னு பார்க்கும்போது நீங்கள் வேற வந்துட்டீங்களா, அதனால தான் எனக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க அங்கிள், என்னால் தான் எல்லாம் தப்பு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ரத்னம் வந்துட்டு, எது எப்படியோ என் பேத்திக்கு மட்டும் எதனா ஒன்று ஆயிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் யாரையுமே சும்மா விட்டுருக்க மாட்டேன், வெட்டிட்டு நான் பாட்டுன்னு ஜெயிலுக்கு போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ சாரதா வந்து ரத்னம் கிட்ட, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சம்மந்தி, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ அறிவும் வந்துட்டு, உங்களோட கோவம் எங்களுக்கு புரியுது, குழந்தைக்கு எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் எங்களுக்கே உயிர் வந்துடுச்சு, ஏதோ தெரியாமல் இப்படி ஒரு தப்பு நடந்துடுச்சு அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரத்னம் வந்துட்டு, வாய முடியா, என்ன பேசிகிட்டு இருக்க, சாதாரணமாக இதை சொல்லிட்டு இருக்க, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா இப்படின்னுவாங்க. அதை கேட்ட சாரதா வந்துட்டு, எங்களை மன்னிச்சிடுங்க சம்மந்தி, நாங்கள் என்ன சொன்னாலும் பண்ண தப்பை யாராலையும் சரி பண்ண முடியாதுன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆனால் எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரத்னம் வந்துட்டு, உங்களுக்கா எதுவுமே தெரியாது, உங்களுக்கு எல்லாமே தெரியும், இப்போ எதுக்கு தேவையில்லாமல் எல்லாரும் என் முன்னாடி வந்து நின்றுட்டு பேசிகிட்டு இருக்கீங்க, கேவலமாக நடிக்காதீங்க, ஒட்டுமொத்த குடும்பமாக சேர்ந்து உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்றது எனக்கு நல்லாவே தெரியும், ஏதோ ரெண்டு பேரும் விருப்பப்பட்டுட்டாங்கன்னு வந்துட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சோம், ஆனால் நீங்கள் இந்த மாதிரி நடந்துப்பீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறது தானே பெரிய மனசு தன்னும், இவ்வளோ கீழ்த்தரமாக நடந்துப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு. அதை கேட்ட பவானி வந்துட்டு, நாங்களும் வேணுமே எதுவுமே பண்ணவே இல்லை, நடந்தது நடந்து போயிடுச்சு, இனிமேல் இந்த மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் பார்த்துக்க வேண்டியது எங்களோட பொறுப்புங்க, இந்த ஒரு தடவை கொஞ்சம் அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரத்னம் வந்துட்டு, போதும் நிறுத்துங்கம்மா, ஆள் ஆளுக்கு பேசிட்டு என்னோட கோவத்தை நீங்கள் தூண்டி விட்டுட்டு இருக்காதீங்க, நீங்கள் உங்களோட வேலையை பாருங்க, நாங்கள் எங்கள் வேலையை, என்னோட பேத்தி தமிழ் இனிமேல் உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவாகவும் இருக்க மாட்டா அப்படின்வாங்க.
பார்க்குறோம்.
அதை கேட்ட சாரதா வந்துட்டு தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க சம்மந்தி, எங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல அப்படின்னாங்க. அதை கேட்ட ரத்னம் வந்துட்டு திரும்ப திரும்ப ஏதோ பேசிகிட்டு இருக்காதீங்க, குழந்தை நல்லா இருந்தனால தான் நான் உங்ககிட்ட நின்று பேசிகிட்டு இருக்கேன், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் யாரையும் நான் சும்மா விட்டுருக்கவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஸ்வேதாவும் வந்துட்டு சாரி அங்கிள் அப்படின்வாங்க. அப்போ ரத்னம் வந்துட்டு சரி இதோட விட்டு தொலைங்க அப்படின்வாங்க. அப்போ சாரதா வந்துட்டு சம்மந்தி உங்ககிட்ட ஒரு உதவி கேட்குறேன் அப்படின்வாங்க. இப்போ தான் வந்து நான் சாரி சொன்னீங்க, இப்போ வந்துட்டு உதவின்னு வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில் அப்படின்வாங்க. அப்போ மணி வந்துட்டு என்னதான் சொல்கிறாங்களேன்னு கேட்போம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ சாரதா பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த விஷயம் மட்டும் ஆதிக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க, ஆதிக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா அவன் என்ன பண்ணுவான்னு வந்து எனக்கு தெரியாதுங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரத்னம் வந்துட்டு என்னம்மா பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா, சரி உங்களுக்காக வேணும்னா ஆதிக்கு தெரியாமல் நான் பார்த்துக்கிறேன், நாங்கள் யாருமே வந்து இதை சொல்ல மாட்டோம், இதுக்கு மேலே எதுவுமே பண்ணாதீங்க, குழந்தைய நாங்கள் தான் கூப்பிட்டு போவோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாருமே கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு எல்லாருமே வந்து என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியவே இல்லை, ரொம்ப பயமாக இருக்குது. பாரதி மட்டும் வந்து குழந்தை எங்கன்னு கேட்டால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்வாங்க. பரி வந்துட்டு தலைக்கு மேலே போயிடுச்சு, நம்ம நடந்தது சொல்லி பார்க்கலாம் அப்படின்வாங்க. அப்போ பார்வதி வந்துட்டு இந்த பாரதி மட்டும் கோவிலுக்கு போகும்போது தமிழை விட்டுட்டு போகாமல் இருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், இவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்காது அப்படின்வாங்க. அப்போ ஏகாம்பரம் வந்து சொல்வார், இங்கே பாருங்க இப்படி நடந்திருக்கலாம் அப்படி நடந்திருக்கலாம், நம்ம என்ன வேணும்னாலும் பேசலாம், இப்போ எல்லாமே நடந்து முடிஞ்சிடுச்சு, இனிமேல் நடக்க போகிறத பற்றி மட்டும் யோசிங்க. இங்கே பாரு ஸ்வேதா, இனிமேல் எது செய்கிறதா இருந்தாலும் உங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டு செய்ய அப்படின்னுங்க. அதை கேட்ட ஸ்வேதா வந்துட்டு நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல எதுவுமே பண்ணலைன்னு, இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, என்னால் தான் எல்லா பிரச்சனையும் அப்படி தானே அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே சாரதா வந்துட்டு ஸ்வேதா கோவப்படாத, உன்னோட கோவத்தினால்தான் இப்போ நம்ம எங்கே வந்து நிற்கிறோம் பற்றியா, உனக்கு ஒரு பிரச்சனைனா அது எங்களுக்கும் தானே, இங்கே பாரு என்னோட பயம் எல்லாமே இப்போ பாரதி வந்து கேட்டால் அவகிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியவே இல்லை, அதான் எனக்கு ரொம்ப படப்படப்பாக இருக்குது அப்படின்னாங்க. இதை கேட்ட பவானி வந்துட்டு இப்போ அதை பற்றி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னாங்க. எனக்கு அதை விட ஆதியை நினச்சா ரொம்ப பயமாக இருக்குன்னு பேசிகிட்டு இருக்கும்போதே கரெக்டாக பார்த்தீங்கன்னா பாரதி அங்கே வருவாங்க. பாரதியை பார்த்த உடனே எல்லாருமே கேஷுவலாக நடிங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி வந்துட்டு தமிழை தேடிட்டு இருப்பாங்க. தமிழ் எங்கே இருக்க, வெளியே வா அப்படின்னு தேடி வந்துட்டு அம்மா தமிழ் எங்கம்மா அப்படின்னு வந்து கேட்பாங்க.
நீ
அப்போ ஸ்வேதா வந்துட்டு ஏன் தமிழை வந்து நேராக அம்மா கிட்ட தான் கேட்கணுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. இப்போ நீ எதுக்காக இப்படி பேசுகிற அப்படின்னு வந்து கேட்கும்போது அப்போ சாரதா வந்துட்டு இப்போ தான் உன்னோட மாமனார் வந்து தமிழை கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது மாமா வந்து கூப்பிட்டு போனாரா, என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. என்னன்னு தெரியலம்மா, உனக்கு கூட அவர் கால் பண்ணியிருப்பாரு, நீ கூட ஃபோனை வீட்லேயே வச்சுட்டு போயிட்டல, எதுவாக இருந்தாலும் நீ உன்னோட மாமா கிட்டே கேளு அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதியும் அங்கேருந்து கிளம்பி ஆட்டோ பிடிச்சி போயிட்டுருப்பாங்க. இங்கே சாரதா வந்துட்டு என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியவே இல்லை, ஏற்கனவே பிரச்சனை, பாரதி கிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாம், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இப்போ மறைச்சிட்டு என்ன நடக்க போகுதுன்னு தெரியவே இல்லைன்னு பேசிகிட்டு இருக்கும்போதே கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆதியும் அங்கே வருவாங்க. ஆதியை பார்த்த உடனே இங்கே சாரதா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. பாரதி பார்த்தீங்கன்னா கரெக்டாக போயிட்டு இருக்கும்போது ரத்னமோட காருக்கு முன்னாடி அந்த ஆட்டோ போய் நிற்கும். சாரதா ஆதியை பார்த்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு ஆதி மட்டும் வந்து கேட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து பதறி போகும்போது ஹரி வந்துட்டு இப்போ எதுக்கு டென்ஷன் ஆகுற, ஆதி வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி உள்ளே வந்துட்டு அம்மா பாரதியை என்னோடய ஃப்ரெண்டை எங்கே காணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யாரும் எதுவுமே சொல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சுமா, ஏன் எல்லாருமே ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாரு. யாருமே எதுவுமே பேச மாட்டாங்க. இங்கே பாரதி வந்து ரத்னம் கிட்ட என்னாச்சு மாமா, நான் கோவிலுக்கு தான் போயிருந்தேன், போன இடத்துல எதிர்பாராத விதமாக ஒரு சம்பவம் நடந்துடுச்சு, நான் வீட்டுக்கு வந்து கேட்டால் அம்மா நீங்கள் வந்து குழந்தைய கூட்டிகிட்டு போனதாக சொன்னாங்க அப்படின்னாங்க. அது கேட்டால் ரத்னம் வந்துட்டு யார் உன்னோட மாமியாரா, குழந்தைய கூட்டிகிட்டு போனதை மட்டும் தான் சொன்னாங்க, வேறு எதுவுமே சொல்லலையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ பாரதி வந்துட்டு ஆமாம் மாமா, அவங்க வேறு எதுவுமே சொல்லவே இல்லை. ஏன் மாமா என்னாச்சு, நானே என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் தான் ஓடி வந்தேன், ஆனால் இப்படி வழியிலேயே உங்களை பார்ப்பேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு. அதை கேட்டால் ரத்னம் வந்து அந்த கொலகார கும்பல் எப்படி உங்ககிட்ட உண்மையை சொல்ல, சரி மாமா தமிழ் எங்கே அப்படின்னு வந்து கேட்டுட்டு காராண்ட போயிட்டு தனத்து மடியில் தமிழ் இருக்கிறத பார்த்துட்டு தமிழுக்கு என்னாச்சு தனம், தமிழ் ஏன் கண்ணை மூடி படுத்துட்டு இருக்கா, அவ தலையில் வேற அடிபட்டிருக்கு, மாமா என்னாச்சு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை, அவங்களும் யாரும் எதுவுமே சொல்லவே இல்லை, நீங்களும் எதுவுமே சொல்ல மாட்டேங்க, என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ரத்னம் வந்து பாரதி கிட்ட தமிழ் தூங்கிட்ட விட அவளை நீ கூப்பிடாத அப்படின்வாங்க. அப்போ பாரதி போய் ரத்னம் கிட்ட என்ன மாமா நடந்துச்சு, நீங்களாச்சும் என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லுங்களே, தமிழுக்கு எப்படி தலையில் அடிபட்டது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ரத்னம் வந்துட்டு தலையில் அடிபட்டது தானே சொல்லணும், அதை நான் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அதை நல்லா கேட்டுக்கோ, தமிழ் இப்போ நம்மளோட உயிரோட இருக்காளன்னு நினச்சி நீ ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கோ, நாங்கள் மட்டும் சரியான நேரத்துக்கு அங்கே வராமல் இருந்திருந்தா தமிழை இந்நேரம் குழி தோண்டி புதைச்சிருப்பாங்க தெரியுமா அப்படின்வாங்க. அது கேட்ட உடனே பாரதி கண் கலங்கிட்டு ரத்னம் கிட்ட என்ன மாமா சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை, எனக்கு என்ன நடந்துச்சுன்றத சொல்லுங்க மாமா, யாராவது என்ன ஆச்சுன்னு தெளிவாக சொல்லுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ மரகதம் வந்துட்டு பாரதி சும்மா நடிச்சிட்டு இருக்காத, குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு உனக்கு துப்பு இல்லாமல் ஊர் சுத்த போயிட்டு அந்த வீட்டு ஆளுங்களாம் என்ன பண்ணாங்க தெரியுமா அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை மாமா, தயவு செஞ்சு என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க, எதுக்காக தமிழை என்கிட்ட இருந்து கூட்டிகிட்டு போறீங்க அப்படின்னு கேட்டு அழுதுட்டு இருப்பாங்க. இங்கே ஆதி வந்துட்டு இப்போ உங்ககிட்ட என்ன கேட்டேன், பாரதியும் தமிழும் தானே எங்கன்னு கேட்டேன் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ பவானி வந்து ஆதிக்கிட்ட பாரதி கோவிலுக்கு போயிருக்கா அப்படின்வாங்க. அப்போ ஃப்ரெண்டு வீட்டில் தானே இருப்பாங்கன்னு கேட்கும்போது இல்லை தமிழையும் கூட்டிகிட்டு தான் பாரதி போயிருக்கா அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு தமிழையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்களா, காலையில் ஃபோன் பண்ணி பேசும்போது பாரதி மட்டும்தான் கோவிலுக்கு போகிறதா சொன்னாங்க, ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போகிறதா அவங்க சொல்லவே இல்லையா, நான் ஃபோன் பண்ணது காலையில் இன்னும் அவங்க வரவே இல்லை, நீங்கள் யாருமே கால் பண்ணி கேட்கலையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஹரி வந்துட்டு என்ன மாப்பிள்ளை ஏதோ தப்பு செஞ்சவங்களை கேள்வி கேட்குற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்ட சாரதா வந்துட்டு வந்துருவாங்க ஆதி, இப்போ தானே நீ வந்திருக்கப்போ முதல்ல நீ போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாப்போ அப்படின்வாங்க. அதை கேட்டால் ஆதியும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ரூமுக்கு போவாங்க. பாரதம் ரத்னம் கிட்ட என்ன நடந்துச்சு மாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ரத்னமும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே பாரதி கிட்ட சொல்லிட்டு இந்த கல்யாண பேச்சை ஆரம்பிச்சதுலேருந்து எதுவுமே சரியாக நடக்கவே இல்லை, நீ ஆசைப்பட்ட உனக்கும் தமிழுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குதுன்னு நானும் நினச்சேன், உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களா மனுஷங்களா இல்லை மிருகங்களான்னு எனக்கு தெரியவே இல்லை, இந்த கொலைக்கார கூட்டத்துக்கு மத்தியில் என்னோட பேத்தி இருக்க வைக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை, இனிமேல் என்னோட பேத்தி என் கூட என் வீட்டில் தான் இருப்பா அப்படின்னு. அதை கேட்டு பாரதி கண் கலங்கிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட்.